தூபம் போல் இந்த பூமி சமூகத்திலே தூபமாய் வரட்டும் ஆண்டவரே. முற்றிலும் உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம். ஆராதனை வேளையை கர்த்தர் ஆசீர்வதித்தீர், பாடலை அமேன் அங்கீகரித்தீர், ஹல்லேலூயா பதில் தந்தீர் ஆண்டவரே. இன்னும் அமேன் செய்தி வேளையும் ஆவியானவர் பொறுப்படுத்தி நடத்துங்கப்பா. முற்றிலும் உம்முடைய கரத்திலே தருகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. அந்த வேளையில மீண்டும் அந்த வசனத்தை வாசிக்கலாம். இந்த வசனத்தை வைத்துதான் அந்த நாள்ல நம்ம தியானிக்க இருக்கிறோம். வாசிங்க சங்கீதம் 140.
என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக தூபமாகவும் என் கையெடுப்பு அந்தி பலியாகவும் இருக்க கடவது. ஆமென்.
ஆமென். என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக, எனது என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக தூபமாகவும் என் கையெடுப்பு அந்தி பலியாகவும் இருக்க கடவுது. ஆமென். அப்படியே தேவன் இந்த வசனத்தின்படி இந்த நாள்ல நம்மளுக்கு அந்த ஆசீர்வாதம் உண்டாகட்டும். ஹல்லேலூயா. தேவன் இந்த வசனத்தின்படியாக ஹல்லேலூயா ஆமென் நம்மை நடத்துவாராக. என் விண்ணப்பம், நாம் ஏறெடுக்கக்கூடிய விண்ணப்பங்கள் ஆண்டவருடைய சமூகத்துல அது தூபம் போல் என்ன செய்யணும், போய்கொண்டு இருக்கணும். அதுக்கு பதில் கிடைச்சிக்கிட்டே இருக்கணும். எப்போல நம் கைகளை உயர்த்தி ஜெபிக்கும் பொழுது, நாம் கைகளை உயர்த்தி ஜெபிக்கும் பொழுது, நேற்று நான் எப்பொழுதுமே சர்ச்சுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி காலையில ஒர்க் எல்லாம் முடிச்சு ஒரு என்ன செய்வேன், ஹல்லேலூயா ஆமென் 9:30க்கு தான் ப்ரேயர். ஆனா என்னது ஆட்டோ ஒரு 9:15 சில டைம்ல கொஞ்சம் லேட் ஆகிக்கிறது. ஏன்னா ரெண்டாவது ஆராதனை, முதல் ஆராதனை காலையில 7 மணிக்கு, நான் ரெண்டாவது ஆராதனை சொல்லுவேன். அப்போ நான் பாருங்க எல்லாம் ட்ரெஸ் பண்ணி எல்லாமே முடிச்சு நான் ஒரு 8:30க்குலாம் ஆண்டவர் கிருபையினால எப்பவுமே முடிச்சிருவேன். ஏன்னா ஒரு அரை மணி நேரம், நேற்று மட்டும் இல்லை எப்பொழுதுமே ஒரு அரை மணி நேரம் என்ன செய்வேன் அப்படியே நல்லா ஆண்டவரை அப்படியே நல்லா அதிகமா அப்படியே துதிக்கணும்னு சொல்லி அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே சர்ச்சுக்கு போகும்போது என்ன செய்வேன் இருப்பேன். அப்போ நேற்றும் கூட, ஏன்னா முந்தா நாள் எங்க சாருக்கும் செகண்ட் வீக்கு, எங்க குழந்தை அவருக்குமே எனக்கு லீவ் தான். அதனால நான் என்ன செய்தேன், எங்களுக்கு அந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளதான் அவங்ககிட்ட தான் இருந்துச்சு. ஏன்னா எங்களுக்கு என்ன முடிச்சே தரலை. அதனால நான் நேற்று சொன்னேன், நீங்க போய் என்ன செய்யுங்க வாங்கிட்டு வாங்க, அப்படி ஜாமான் உள்ளதுக்குள்ளேயே அது என்ன செய்யணும், அந்த ரிசிப்ட் வேணும் அப்படின்னு என்ன செய்தேன் கேட்டு விட்டுருந்தேன். உடனே அவர் என்ன செய்தாரு, அதை கொடுத்து விட்டுட்டாரு. ப்ராப்பர்ட்டிக்குள்ள அந்த இதை கொடுத்து விட்டாரு. பத்திரத்தை என்ன செய்தார், இது பண்ணி கொடுத்து விட்டுட்டாரு. எத்தனை வருஷங்கள், நான் 4 வருஷங்களுக்கு மேல காத்திருக்கிறேன் இந்த காரியங்களுக்காக. உடனே கொடுத்து விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் அந்த ஆமே ஹல்லேலூயா அந்த ஜோத்ஸ்குள்ள காரியங்களை கேட்கும்போது ரிசிப்ட் அங்கதான் இருக்கு, நான் என்ன செய்யறேன் ஹல்லேலூயா வாங்கி திங்கக்கிழமை தந்துடுறேன், இன்னைக்கு லீவ் அப்படின்னு சொல்லி ரிசிப்ட் வந்து என்னது அங்கதான் ரிசிப்ட் அங்க இருக்க, வந்து அங்க இருக்கு, அப்படி அங்க இருக்கு, நான் வாங்கி தரேன்னு இருக்காரு. ரிசிப்ட் அங்க இருக்காது. ஆனா அது என்ன எதுக்காக அப்படி சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செய்தேன், ஹல்லேலூயா இரவிலும் ஜெபித்தேன், கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா. அதே போல காலையில நான் 1000 சோஸ்திரம், அதுக்கு முந்தின நாள் நைட்டும் நான் அதே மாதிரி தான் ஜெபிச்சேன். எப்படின்னா நான் வந்து கைகளை ரெண்டு கைகளையுமே உயர்த்தி அப்படிதானே. அப்ப நம்ம சோஸ்திரபலி புக்கோ வேற எதையும் பார்த்தல, சரியா? சோஸ்திரம் மட்டும்தான் எப்படி செலுத்தினேன்னா ஹல்லேலூயா ரெண்டு கைகளையும் உயர்த்தி ஹல்லேலூயா வலது கையில சரியா ஒரு விரல், நீங்க கூட கவுண்ட் பண்ணலாம். நான் எனக்கு வந்து ஏன்னா ஒரு தடவை சோஸ்திரம் பண்ணாலே அது 10க்கு மேல வரும். ஒரு தடவை சோஸ்திரம் பண்ணாலே எனக்கு 10 கூட தான் வரும். அதனால நான் 1000 சோஸ்திர பலிகளை செலுத்துறேன் ஆண்டவரே, உம்முடைய சமூகம் எனக்கு முன்பாக என்ன செய்யணும், போகணும். நீர் தான் போகணும். ஆவியானவரே என்ன செய்யணும், நீர் தான் போகணும். இன்னைக்கு நான் என்ன செய்யணும், அல்லேலூயா வர்ற டைம்ல என்னது அங்க ஏன்னா போற வழிதான், அப்படி டோர் என்ன செய்ய க்ளோஸ் பண்ணிட்டு பார்க்க முடியாது. அதனால சர்ச்சு போகும்போது எப்படி பாக்குறதுன்னு தான் ஒரு சில நாட்கள் அப்படி யோசிச்சுட்டே இருந்தது உண்டு. அதனால நேற்று ஜெபிச்சுட்டு நான் போகும்போது நேற்று என்ன செய்யணும், பார்த்து அந்த காரியங்களை கேட்டுட்டு போகணும் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு, ஏன்னா போற வழிதான் அந்த வேதான், ஒரே ஊர் தான், நாங்க இருக்கிற வேற அவங்க இருக்குது. அப்போ அப்படி நான் ஜெபித்து விட்டு நான் என்ன செய்தேன் தெரியுமா, இடது 2 கையும் வைத்துக்கிட்டேன். அப்போ ஒரு விரலை சரியா, ஒரு வலது கையில ஒரு விரலை சுண்டு விரலை நட்டு சோத்திர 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 சோத்திரம். இது என்னது 10 சோத்திரத்துக்கு மேல வந்துரும். சரியா? இது வந்து எத்தனை சோத்திரத்துக்கு மேல வந்துரும், ஒரு விரலை. சரியா? ஒரு விரலை 10 சோத்திரத்துக்கு மேல வந்துரும். அப்போ நான் வலது கையில 5 விரல் அப்படிதானே, அந்த 5க்கும் இதே மாதிரி என்ன செய்யுது, முதல் ஒரு டைம் சொல்லும்போது 50 வந்துரும், 2 டைம் சொல்லும்போது 100 வந்துரும். திருப்பி என்ன செய்வேன், இடது கையில ஒரு விரலை தூக்கி வச்சுக்கிடுவேன். இப்படிதான் நான் என்ன செய்தேன், முந்தா நாள்ல இருந்து இப்படி ஆண்டவருக்கு ஒவ்வொரு டைமுக்கும் 1000 சோத்திரத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லி அல்லேலூயா. நான் வந்து முந்தானத்து நைட்டு கூட அல்லேலூயா ஒரு அந்த டைம்ல என்ன செய்தேன், சும்மா டைம் எடுத்து பார்த்தேன். அல்லேலூயா ஒரு ஏன்னா கை வைத்திருந்து எப்படி வலிக்கும், கொஞ்ச நேரம் வைத்தினாலே வலிக்கதான் செய்யும். ஆனா எப்படி என்ன செய்யணும், 1000 சோத்திரம் சொல்லதட்ட என்ன செய்யக்கூடாது, விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி கைகளை உயர்த்திக்கிட்டு என்ன செய்தேன், கரெக்டா முந்தின நாளும் சொன்னேன். அதே போல நேற்று நான் காலையில என்ன செய்தேன், அல்லேலூயா ஆமேன் அதே போல சொல்லிட்டு அல்லேலூயா ஆட்டவரும் சொல்லியிருந்தேன். அதில் போக கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்கனே. ஆனா உண்மையில பாருங்க, என் ஆண்டவர் அல்லேலூயா ஆவியானவர் எனக்கு முன்பாக அல்லேலூயா ஆமேன் கடந்து சென்று அல்லேலூயா அவர் நாங்க டோர் ஒரு சைடு சின்ன டோர் லேசா வெளியே கேட் லேசா இருந்து உள்ளே திறந்திருக்கு. ஆனா பாருங்க, நிக்கிறது கூட தெரியல. ஆனா ஆண்டவர் இழுத்து வந்த மாதிரிதான் இப்படி வேகமா என் பக்கத்துல வந்து நின்றுட்டு ஆசாரிட்டே இருக்கு பார்த்துடுங்க, உங்களுக்கு நான் திங்கக்கிழமை வாங்கி தரேன் அப்படின்னாரு. அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நானும் அவரும் நேரே ஒருத்தர், ஏன்னா அவரும் வெளியே போயிடுறாரு, நேர பார்க்கல, நாக்க பார்க்க முடியாத சூழ்நிலைகள், வேற இடத்துல அவங்க இருக்காங்க இருக்கிறது. அப்படிங்கும்போது பாருங்க, உண்மையில எனக்கு அவ்வளவு ஆச்சரியமா இருந்து இப்பவும் அது என் கண்முனுக்கு அப்படி ஒரு இழுத்து கொண்டு விட்ட மாதிரிதான். ஏன்னா சரி, நான் சொந்தங்கள் சொந்த பந்தங்கள் அல்லேலூயா அப்படி நம்ம சொந்த ஒரே குடும்பம் இருந்தாலும் அல்லேலூயா நம்முடைய பிரயாசம் நம்முடைய கையின் பிரயாசத்தை என்ன செய்ய மாட்டார் ஆண்டவர். அது யாரா இருந்தாலும் சரி, நம்ம மனமும் வந்து கொடுக்கணும். அல்லேலூயா நம்முடைய சகோதர சகோதரிகள் கஷ்டப்படும் போது அவங்களுக்கு என்ன செய்யணும், உதவி செய்யணும். ஏன்னா நீதிமான் இறங்கி என்ன செய்யறான், கடன் கொடுக்கிறான். துன்மார்க்கனும் கடன் வாங்கி என்ன செய்யறான், செலுத்தாம போகிறானா. நீதிமான் என்ன செய்யறான், இறங்கி கடன் கொடுக்குறான். அப்படிதானே கர்த்தருடைய பிள்ளைகளாக நம்ம ஜெபிக்கிறோம்.
ஆனா குடும்பங்கள்ல ஒருத்தர் கஷ்டப்படும் போது நம்ம என்ன செய்யறோம்? இறக்கப்பட்டு அவங்களுக்கு என்ன செய்யறோம்? உதவிகள் செய்யறோம். ஆனா சில காரியங்கள் நம்ம என்ன செய்யலாம், அதை திருப்பி வாங்காம செய்யற காரியங்கள் உண்டு. அப்படிதானே? அவங்களுக்கு கொஞ்சம் என்ன காரியங்கள் நம்மளால முடிஞ்சது என்ன செய்வோம், அதை திருப்பி அதை வாங்க நினைக்க மாட்டோம். ஆனா நமக்கு திருப்பி அவங்க தருவோம்னு சொல்லி நம்மகிட்ட வாங்குறத வருஷங்கள் கடரும் போது என்ன செய்யுது, அது கஷ்டமா இருக்குது மனசுக்குள்ள. அப்ப நான் அந்த சோஸ்திர பலி சொல்லும் போதே நான் சமையல்லாம் முடிச்சு எப்படி குளிச்சுட்டு அப்படி வரும்போது ஆண்டவர்ட்ட சொன்னேன், டேடி நீங்க வந்து இப்படி ஒரு காரியம் எனக்கு வந்து இருக்குன்னா அது நீங்க அனுமதிக்காம நடக்காத ஆண்டவரே. அல்லேலூயா, ஆமென். நாம் கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தருடைய ஊழியத்தை செய்யறவங்க, அவருடைய சித்தப்படி நம்ம ஒவ்வொரு நாளும் நடந்துகிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது ஆண்டவர் என்னது 24 மணி நேரமும் நம்ம காரியம் நம்ம நினைக்கிறோம், அந்த காரியம் நடக்கலன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கலாம். அந்த காரியம் என்னது இப்படியே லேட் ஆயிட்டு இருக்கு. ஆனா ஆண்டவர் அதுல கிரியை செய்துகிட்டு தான் இருக்கிறாரு. அந்த நம்மளுக்கு எந்த காரியமா இருக்கட்டும், அவர் 24 மணி நேரமும் நம்ம காரியத்துல அவர் என்ன செய்யறாரு, கண்ணோக்கமா இருக்கிறாரு, கரிசனையா இருக்கிறாரு. ஆண்டவர் எப்படி இருக்கிறாரு? கரிசனையா இருக்கிறாரு. அதனால நம்ம கூட நினைக்கலாம், இப்படி காத்திருந்து எத்தனை வருஷங்கள் காத்திருக்குது. எனக்கு இருந்தா நான் சொல்லுவேன், ஆண்டவரே இது என்ன வந்து சமையல் பண்ணி சொல்ல, இது வந்து இருந்தாலும் ஒரு முல்லை போல குத்துது ஆண்டவரே. முட்செடிக்கு பதிலாக தேவதாரு முளைக்கும், காஞ்சொரிக்கு பதிலாக மிருது செடி எழும்புன்னு சொன்னீங்களே ஆண்டவரே. எனக்கு இது வந்து என்னது ஒரு நெருஞ்சி முள்ளு போல இது இருந்தாலும் குத்துது ஆண்டவரே. நான் உங்க பணியை செய்து கொண்டு இருக்கிறேன், நான் உங்க ஊழியத்தை செய்கிறேன், தரிசனத்தோடு நான் அந்த ஊழியத்தை நான் எந்த ஒரு உள்ளத்துல எந்த ஒரு பாரமோ கவலையோ இல்லாம இருந்தாதான் ஆண்டவரே நான் உங்க பணியை செய்ய முடியும். அப்படிதானே? 3 to 4 ஜெபம்னா நான் தேவ சமூகத்துல மணிக்கணக்கா நான் காத்திருந்து நான் தேவ தரிசனத்தோட என்ன செய்யணும், அந்த ஊழியத்தை கர்த்தர் நடத்தி வருகிறார். அல்லேலூயா. இன்னைக்கு 1200 அல்லேலூயா ஆமென் ஆமென் 92 நினைக்கிறேன். ஆமென் அல்லேலூயா. ஆமா பாருங்க, இன்னைக்கு திருவிக்க அல்லேலூயா ஆமென் திருவி கல்யாண சுந்தரம் அந்த தெருவுக்காக அல்லேலூயா அந்த இடத்துக்காக அந்த நகருக்காக சென்னைக்கு ஜெபிக்க இருக்கிறோம். அப்ப நான் என்ன செய்யணும், நான் இரவெல்லாம் என்ன செய்யணும், அல்லேலூயா முந்த நாள்ல இருந்தே நான் ஜெபத்துல இருக்கணும். அப்ப என் உள்ளத்துல எந்த ஒரு பாரமும் எந்த ஒரு காரியமும் இல்லாம இருந்தாதான் ஆண்டவரே இந்த உலக காரியம் எனக்குள்ள என்ன செய்யக்கூடாது, எந்த ஒரு குத்துதலும் முள்ள போலையோ ஒரு பிரச்சனையோ என்ன செய்யக்கூடாது, குத்திக்கிட்டே இருக்கக்கூடாது ஆண்டவரே. இதை நீங்க பாத்துக்கணும்னு சொல்லும்போது உண்மையிலே ஆண்டவர் அவ்வளவு அருமையா என்ன செய்தார். கர்த்தருடைய கிருபையினாலே அதெல்லாம் கர்த்தர் என்ன செய்வார், கையில வந்து கிடைப்பதற்காக அல்லேலூயா தேவன் இந்த நாட்கள்ல கிருபை செய்து வருகிறார். பல வருஷங்கள் அல்லேலூயா பல வருஷங்கள் காத்திருந்த காரியங்களை ஆண்டவர் துரிதமாக என்ன செய்றார், இந்த நாட்களை எனக்கு அவர் செய்து தந்து கொண்டு இருக்கிறார். ஏன்னா அல்லேலூயா ஆமென் சீயோனுக்கு அல்லேலூயா தயவு செய்யும் காலம் என்ன செய்து இறங்குவீர், அதற்கு தயவு செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது என்று என்ன செய்து அல்லேலூயா நமக்குன்னு கர்த்தர் ஒரு குறித்த நேரத்தை வச்சிருக்கிறார் ஒவ்வொரு காரியத்துக்கும். அப்பதான் நான் சொன்னேன், ஒருவேளை என்னிடத்தில் எல்லாம் இருந்து பொன்னும் பொருளும் எல்லா வீட்டிலும் செல்வத்திலும் நான் எல்லாம் இப்ப எல்லாருக்கும் நான் 3-4 பேர் கையில இருக்குது அது. அப்ப எல்லாம் என் கைக்குள்ள இருந்துச்சுன்னா ஒருவேளை என்னுடைய பொருளாதாரத்துக்காக நான் முற்றிலும் உம்மை சார்ந்து கொள்ளாதபடி ஒருவேளை அதன் மீது என்னுடைய சிந்தைகள் போய்விடலாம். இல்ல அதே நேரத்துல அநேகர் இப்படிப்பட்ட மற்றவங்ககிட்ட கொடுத்துட்டு அதை வாங்க முடியாத சூழ்நிலையில ஒரு இளைப்பாறுதல் இல்லாத சூழ்நிலையில எவ்வளோ பேர் இருக்காங்க.
அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும். அதற்காகவும் என்ன இந்த பாதை வழி, நம்ம அந்த பாதை வழியா நடந்தாதானே மற்றவங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியும். அல்லேலூயா. நம்ம கற்றுக்கொள்ளாததை மற்றவங்களுக்கு என்ன செய்ய முடியாது, கற்றுக் கொடுக்க முடியாது. அல்லேலூயா. கூடவும் கூடாது. நம்ம முத அனுபவிக்கணும். அந்த கஷ்டங்கள், பிரச்சனைகள், பாடுகள் வழியாக நம்ம கடந்து வந்தாதான் மற்றவங்களுடைய கஷ்டத்தை நம்மளால என்ன செய்ய முடியும், உணர முடியும். எவ்வளோ வேதனையை நம்ம கடந்து வந்தோம் அந்த பாடுகள்னால. அப்படிங்கும் போதுதான் அப்படிப்பட்ட மக்களுக்காக நம்ம என்ன செய்வோம், பாரத்தோடு என்ன செய்வோம், கண்ணீரோடு நம்ம ஜெபிப்போம். அல்லேலூயா. அந்த மனதுருக்கம், அல்லேலூயா, கிறிஸ்துவின் மனதுருக்கம் நமக்கு இருந்தாதான் மற்ற மக்களை போல நம்ம என்ன செய்ய முடியும். அல்லேலூயா. ஆமேன், ஆமேன். மற்ற மக்களை போல அல்ல, கிறிஸ்துவின் மனதுருக்கம் நமக்கு இருக்கணும். நாம் கண்ணீரோடும் பாரத்தோடும், இந்த பிளைட் ஆக்சிடென்ட் நடந்துச்சு, அந்த பிளைட் கிராஷ் ஆனது, எவ்வளோ குடும்பங்கள் பாருங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியங்களை போட்டு விடும்போது அப்படியே உள்ளமே ரணமாயிருது. ஆனா உலகத்துல என்ன செய்வாங்க, ஐயோ இப்படி உங்களுக்கு நடந்துட்டேன்னு ஒரு நாள் சொல்லிட்டு போயிருவாங்க. ஆனா அந்த குடும்பம் பாருங்க அனுபவிக்கிற வேதனை, அவங்க ஆறுதல் பெறணுமே. அந்த குடும்பங்கள் 240க்கு மேற்பட்ட எத்தனை குடும்பங்கள் பாருங்க. அல்லேலூயா. திருமணமாகி 21 வயசுல, 21 வயசு தான் ஆகுது நினைக்கிறேன். ராஜஸ்தான்ல ஒரு பெண் ஜனவரியில தான் மேரேஜ் ஆயிருக்கு. லண்டன்ல இருக்கிற தன் கணவரை, தன் குடும்பத்தை சிரித்த முகத்தோடு அவங்ககிட்ட இருக்கிற இதுதான் அவருடைய கடைசி சிரிப்புன்னு போட்டிருக்கு. அவ்வளோ பெரிய வேதனை பாருங்க. ஒரு தகப்பனார் தன்னுடைய மகளுக்காகவும் பேத்திக்காகவும் அப்படியே கதறாரு. இதெல்லாம் நினைச்சு பார்க்க முடியல. இதெல்லாம் கிறிஸ்துவின் மனதுருக்கம் இருந்தாதான் ஒருவேளை உடனே நம்ம வேதனைப்படலாம். ஆனா அவங்களுக்காக நம்ம தொடர்ந்து என்ன செய்யணும், ஜெபிக்கணும். விண்ணப்பங்களையும் அல்லேலூயா, உலகத்துல இப்படிப்பட்ட காரியங்கள் ஆண்டவரே நடக்கக்கூடாது என்று சொல்லி எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடு விண்ணப்பத்தோடு ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடு சகல பரிசுத்தவான்களுக்காக பண்ணும் வேண்டுதலோடு விழித்து கொண்டிருங்கள். பரிசுத்தவான்களுக்காக நம்ம ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணுமா, எந்த சமயத்திலும், எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும். அதுதான் ஆவியில ஜெபிக்கிற ஜெபம். அதுதான் அல்லேலூயா ஆவியானவரால் நடத்தப்படுகிற ஜெபம். எப்படி எந்த சமயத்திலும் ஜெபிக்க முடியும்? அல்லேலூயா. சமையல் பண்ணும்போது அப்பாட்ட பேசிக்கிட்டு இருக்கலாம், ட்ரெஸ் வாஷ் பண்ணணும், எந்த இடத்துல இருந்தாலும் சரி. நேற்று கூட நான் சர்ச்சைக்கு போயிட்டு போது போன வாரம் அவ்வளோ வெயில், அவ்வளோ உஷ்ணம். ஏசப்பா மழையை கேட்டு உடனே உண்மையில பாருங்க, நாங்க குடும்ப ஜெபங்கள்ல ஞாயிற்றுக்கிழமை இப்படி வெயிலா இதா இருந்ததுன்னா ஜெபிச்சு உடனே ஆண்டவர் மழையை தருவாங்க. அவ்வளோ ஆச்சரியமா செய்து கொண்டிருக்காங்க. அப்ப நான் நேற்று சொன்னேன், அப்பா போன வாரம் எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு நேற்றுலாம் சர்ச்சுக்குள்ள ஃபேன் ஓடுது, ஏசில இருந்த மாதிரி இருக்குது. டேடி காலங்களையும் சூழ்நிலையில ஒரு செகண்ட்ல என்ன செய்றீங்க, உஷ்ணத்தை ஒரு செகண்ட்ல மாத்திரீங்க டேடி. எவ்வளவு அருமையான தேவன். அதே போல எங்கள் வாழ்க்கையிலும் உஷ்ணமான காலம் போல, உஷ்ணமான நேரம் போல எவ்வளோ கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்கும்போது அதையும் ஒரு செகண்ட்ல நீங்க மாத்திருவீங்க டாடி. ஒரு செகண்ட்ல நீங்க என்ன செய்வீங்க, மாத்திருவீங்கப்பா. எவ்வளவு அருமையா மாத்துறீங்கப்பா. இப்ப பாருங்க அவ்வளவு கூலா இருக்குது. நல்ல ஒரு அல்லேலூயா ஆமென் அல்லேலூயா. தூறல் மலை போல இரவெல்லாம் மழை நல்ல. என்ன தென்காசி மாவட்டத்துல அங்க குற்றாலம் நல்ல மழை பெய்யும். அல்லேலூயா. நம்ம அங்க திருநெல்வேலி மாவட்டம். அல்லேலூயா. ஆனா என்ன செய்யுது அந்த குளுமை என்ன செய்யுது, இங்கேயும் என்ன செய்யுது இருக்குது. அல்லேலூயா. ஆனா கர்த்தர் பாருங்க அப்படியே அருமையா நல்ல மழையை தாங்கப்பா, எங்களுக்கு கால மழை சரியான மழை இந்த வருஷம் இல்ல ஆண்டவரே, எங்களுக்கு தென்பகுதியிலே அப்பாட்ட கேட்டுட்டே இருக்கோம். ஆனா ஜெபிச்சு பாருங்க, உடனே அடுத்த இந்த வாரத்துல இந்த காரியத்தை சொன்னா அடுத்த வாரத்துல உடனே ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ள உடனே மழையை தருவாங்க. உடனே அந்த சூழ்நிலையை மாத்திருவாங்க. டாடி தாங்க முடியல டாடி, வெயில் இது நைட்டெல்லாம் அப்படி 2 ஃபேன் ஓடினாலும் சீலிங் ஃபேனும் டேபிள் ஃபேனும் இருந்தாலும் அவ்வளவு வேர்வை டாடி, கஷ்டமா இருக்கு டாடி, ப்ளீஸ் டாடி மழையை தாங்க டாடினோடனே எவ்வளவு அருமையா ஜெபத்தை கேட்கிறார் தெரியுமா? அதுதான் அமேன் அமேன். சங்கீதக்காரன் சொல்கிறார், என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக அந்த தூபம் போல போச்சுன்னு வச்சுடுங்க, அந்த விண்ணப்பத்துக்கு உடனே பதில் கிடைக்கும். கையெடுப்பு எப்படி அந்தி பலி அவர் ஏற்றுக்கொண்டார்னா அதுக்கு பதில் கிடைச்சிட்டு அப்படிதானே? அக்கினியினால் ஆண்டவர் என்ன செய்தார், பதில் கொடுத்தார். அப்படிதான் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்முடைய ஜெபங்கள் விண்ணப்பங்கள் அல்லேலூயா ஆமென், நம்முடைய ஏக்கங்கள் பெருமூச்சுக்கள் தேவ சந்நிதியில போய் நம்முடைய கண்ணீர் ஜெபங்கள் தேவ சந்நிதியில போய் எட்டுச்சுன்னு வச்சுடுங்க, நமக்கு அவருக்கு இடையில எந்த ஒரு ஆமென் அல்லேலூயா ஆமென் ஆமென் சத்துரு உன்னுடைய அந்த வானமண்டல பொல்லாத ஆவிகள் விரட்டப்பட்டு நமக்கும் ஆண்டவருக்கும் நல்ல ஒரு அல்லேலூயா எப்பொழுதும் ஒரு இணைப்பு, ஒரு தாய் சேய் இணைப்பு திசுவை போல அல்லேலூயா, ஒரு தகப்பன் பிள்ளைய போல எப்பவும் அப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம்னு வச்சுடுங்க. அல்லேலூயா. இப்போ பாருங்க நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், அப்படியே ஒரு தீபம் அல்லேலூயா பரலோகத்துல அது எரிந்து கொண்டு இருக்கிறது. அல்லேலூயா. பரலோகத்துல ஒரு தீபம் என்ன செய்யுது, எரிந்து கொண்டு இருக்குது அவருடைய சமூகத்துல. அல்லேலூயா. எவ்வளவு அருமையான தேவன் பாத்தீங்களா? அல்லேலூயா. நான் உங்களோடு கூட பேசி கொண்டு இருக்கிறேன். ஆனா அப்பாவுக்கு நமக்கும் எப்பொழுதும் அந்த இணைப்பு, அவர் உயரமும் உன்னதமான சிங்காசனத்துல வீற்றிருக்கிறார். அவருடைய வலது பக்கத்துல என்ன செய்யுது, அப்படியே அவருக்கு முன்பாக அப்படியே தீபம் என்ன செய்யுது, எரிந்து கொண்டு இருக்கிறது. நாம் ஏறெடுக்கக்கூடிய அல்லேலூயா இந்த விண்ணப்பங்கள் தான் அங்க என்ன செய்யுது, தீபமாக அது என்ன செய்யுது, எரிந்து கொண்டு இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அதனால இந்த நாளிலும் கூட நம்ம வந்து அல்லேலூயா என்ன ஒரு காரியத்தை பார்க்கணும். அல்லேலூயா ஆமென். அன்னைக்கு யூகே ஜெபத்திலே அந்த காரியத்தை நான் சொன்ன காரியங்கள் தான் இந்த வேளையிலும் அல்லேலூயா என்ன ஒரு காரியத்தை பார்த்து அந்த இன்சிடென்டை பார்த்து நாம் எப்படி கைகளை உயர்த்தி, ஒருவேளை உங்களுக்கு அனுபவங்கள் இருந்தாலும் இந்த நாள்ல நீங்க என்ன செய்யலாம், பகிர்ந்து கொள்ளலாம். ஆமா நானும் என்ன செய்தேன், பல வருஷங்களா நான் இப்படி ஜெபித்து கொண்டு இருக்கிறேன். அப்ப நான் அன்னைக்கு டேடிட்ட சொன்னேன், என் ஜனம் அல்லேலூயா ஆமென் அறிவில்லாமல் யாமையினால் ஜனம் சங்காரம் ஆகுதுன்னா வேதத்தை குறித்து அப்படிதானே நம்ம கூட புதுசு புதுசா கற்றுக்கொள்றோம்.
புதுசு புதுசா என்ன செய்யறோம்? கற்றுக்கொள்றோம். ஆண்டவர் கற்று தர்றாரு நமக்கு, அப்படிதானே கற்று தர்றாரு. அல்லேலூயா. எத்தனையோ வருஷங்கள் ஆனா கூட வசனங்கள்லாம் நமக்கு என்ன செய்யுது? புதிய புதிய காரியங்களை நமக்கு எவ்வளவு கற்று தருது. அல்லேலூயா. இந்த ரெண்டு வரியில அல்லேலூயா ஆண்டவர் எவ்வளவு காரியங்களை நமக்கு எவ்வளவு காரியங்களை வச்சிருக்கிறாரு. அல்லேலூயா. ஒரு சிறிய அல்லேலூயா ஆமென் ஒரு வசனம் தான். அந்த வசனத்துக்குள்ள எவ்வளவு காரியங்கள் பொதிந்திருக்கு பாருங்க. நம்முடைய வாழ்க்கைக்குள்ள எல்லா காரியங்களுமே அந்த வசனத்துக்குள்ள இருக்கு. அதனாலதான் ஆண்டவர் சொல்ல, என் சனம் என்ன செய்யுது? அறிவில்லாமையால் அறியாமையினால் சங்கராதுன்னா வேத அறிவு நமக்கு வேணும். அதே போல தேவனை அறிகிற அறிவு நமக்கு வேணும். தேவன் எப்படிப்பட்டவர், தேவனை அறிகிற அறிவு, ஆண்டவரை அறிகிற அறிவு தான் அவர் ரொம்ப விரும்புறது. அப்படிதான். என் ஜனங்கள் என்ன செய்யல, என்னை அறியவில்லை. என் ஜனங்கள் என்ன அறியலப்பா, அவங்க என்ன பற்றியே அவங்களுக்கு தெரியலன்னு தான் ஆண்டவர் சொல்றாரு. அவரை குறிச்சு நம்ம நல்லா அறிஞ்சிருந்தோம்னா, என் ஆண்டவர் இப்படிப்பட்டவர், அதனாலதான் எனக்கு காரியங்கள் இப்படி இருக்குன்னா அவர் ஒரு காரியத்தை வச்சிருக்கிறாரு. நான் கூட நல்லா என்ன செய்தேன், நேற்று இரவுல வந்து ஆண்டவருக்கு நான் சர்ச்சில் போய் உட்கார்ந்தோம், அதிகமா நான் சோஸ்திரங்களை செலுத்துறேன். அதே போல வீட்டுக்கு வந்த பிறகும் மறுபடியும் நன்றி பலி கைகளை உயர்த்தி மறுபடியும் இப்ப நான் அடிக்கடி என்ன செய்றேன், அது 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ எந்த டைம்னாலும் சரி கைகளை உயர்த்தி வைத்து அடிக்கடி என்ன செய்றேன், நான் வந்து ஜெபிக்க அப்பா கிருபை தந்துகிட்டு இருக்காங்க. அல்லேலூயா. நிறைய பேர் மணிக்கணக்காகலாம் அப்படி கைகளை உயர்த்தி முழங்கால நின்று மணிக்கணக்காகலாம் ஜெபிக்கிறாங்களாம். கர்த்தர் நமக்கும் அந்த கிருபையை என்ன செய்வார், தருவாராக. இப்பொழுது கர்த்தருடைய தாசனாகிய மோசே இஸ்ரவேல் மக்கள் மத்தியிலே நடந்த அந்த யுத்தத்தை குறித்து நாம் கொஞ்சம் பார்த்துட்டு அல்லேலூயா, அதுக்கப்புறம் அல்லேலூயா யாராவது காரியங்கள் சொல்லணும்னா அந்த நாட்களை நான் அதிகமாக அல்லேலூயா ஆமென் ஆமென் அதிகமாக நான் எடுக்கவில்லை என்றாலும் அல்லேலூயா அந்த நாட்கள்ல நமக்கு எதிராக அல்லேலூயா செயல்படுகிற எந்த ஒரு காரியமா இருக்கட்டும் அத்தனையும், ஏன்னா கைகளை உயர்த்தும் போது நாம் ஆண்டவருக்கு முன்பாக நம்மளை என்ன செய்யறோம், அர்ப்பணிக்கிறோம். நான் ஒன்னல்ல ஆண்டவரே, நான் டேடி அப்படிதான் சொன்னேன், டேடி என்னால அந்த காரியம் முடியாது ஆண்டவரே, நீங்க தான் ஆவியானவரே, நீங்க தான் செய்தரணும். 100க்கு 100 நான் என்ன செய்தேன், உங்களை தான் நம்பி இருக்கிறேன். அப்படிதானே? ஹல்லேலூயா ஆமென் ஆமென். என் காரியத்தை மேல் போட்டுக்கொண்டு எனக்காக பிணைப்படுவீராக. ஆமென். வேற யார் எனக்கு கை கொடுக்கத்தக்கவர் என்று யோபு பக்தன் சொல்கிறார். நான் இந்த காரியத்தை நீங்க தாப்பா எனக்கு செய்தரணும், உங்க பிள்ளைனா. ஆமென். உடைய சமூகம் ஆமென், என் சமூகம் உனக்கு முன்பாக சொன்னேன் ஆண்டவர் சொன்னாரு. ஆனா நான் சொன்னேன், ஆண்டவரே ஆவியானவரே நீங்க தான் எனக்கு முன்னால போகணும், நீங்க எனக்கு முன்னாடி போங்க, நீங்க போய் என்ன செய்யணும், என் காரியத்தை செய்யும் போது கர்த்தர் அல்லேலூயா லகுவாக எத்தனையோ வருஷங்கள் அல்லேலூயா காத்திருந்த காரியங்களுக்கு இந்த நாளிலே அல்லேலூயா நல்ல முறையில அந்த காரியங்கள் எல்லாம் ஆண்டவர் செய்து தந்து அல்லேலூயா ஆமென் ஆமென் கிருபையாக வழி நடத்துகிறார். அதனால இணைப்பில் வந்த தேவ பிள்ளைகளை உங்கள் வாழ்க்கையிலும் கூட பிள்ளைகள் திருமண காரியமா, பிள்ளைகள் வேலை வாய்ப்பு, பிள்ளைகள் படிப்பு காரியமா, வேலை வாய்ப்பு, ஆண்டவரே இந்த காரியத்துக்காக நான் கைகளை உயர்த்துறேன் ஆண்டவரே, இந்த காரியத்துக்காக நான் கைகளை உயர்த்தி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, இது அந்தி பலியா ஏற்றுக்கொள்ளையா.
தூபமாய் ஏற்றுக்கொள்ளணும். இந்த வசனத்தை சொல்லிட்டு நீங்க எந்த காரியமும் கைகளை உயர்த்தி முழங்கால் படிட்டு உங்களுக்கு எப்படி நின்று கைகளை உயர்த்தி ஜெபிக்க முடியுமோ அப்படி என்ன செய்யுங்க. உங்களுக்கு எவ்வளவு நேரம் முடியுதோ அவ்வளவு நேரம் என்ன செய்யுங்க சொல்லுங்க. நான் வந்து ஒருவேளை எனக்கு நான் ஒரு கவுண்ட் 1000 சொல்லணும்னு சொல்லி சொன்னதுனால நான் என்ன செய்தேன். மற்றபடி நான் 1 மணி நேரம்லாம் என்ன செய்யிருக்கேன், முழுவதும் சோத்திரம் மட்டும் செய்திருக்கேன். அது 10,000 என்ன செய்யிருக்கோம், தாண்டி இருக்கும். ஏன்னா அல்லேலூயா 10 நிமிஷத்துல என்னது 1000 சோஸ்திர பலிகள். அப்படி 1 மணி நேரங்கள்லாம் ஆண்டவர் மீண்டுமாக நான் அப்படி செய்யணும் வாஞ்சிக்கிறேன். ஏன்னா அல்லேலூயா நம்முடைய காரியங்களுக்காக மட்டுமல்ல, ஆண்டவரை நல்லா துதிக்கணும். அரை மணி நேரம் 1 மணி நேரம் நல்லா சோத்திரம் மட்டும் என்ன செய்யணும், அப்படியே உள்ளத்துல இருந்து பொங்கி வந்துகிட்டே இருக்கணும். அதெல்லாம் அப்படி மணிக்கணக்கா என்ன செய்யணும், ஆமா ஆண்டவரே துதிக்கணும். அதுக்காக எப்பொழுதும் டைம் பாக்குறது கிடையாது. எப்பெல்லாம் சோத்திரம் பண்ண முடியுமோ அப்பெல்லாம் என்னது நல்லா உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்முடைய காரியங்களுக்காக மட்டுமல்ல, அல்லேலூயா எப்பொழுதும் அப்பாவை உயர்த்தணும். அப்பாவை என்ன செய்யணும், உயர்த்தணும், அவரை மகிமைப்படுத்தணும். அல்லேலூயா அவருடைய நாமத்தை உயர்த்தணும். அந்த சிந்தையோடு நாம் இருப்போமாக. இந்த வேளையில் ஒரு காரியத்தை வாசிக்கலாம். அல்லேலூயா ஆமென். யாத்ராகம புஸ்தகம் அல்லேலூயா 17:11 இருந்து 18 வரைக்கும் ஒருத்தர் வாசிங்க. அல்லேலூயா யாத்ராகமம் 17ஆம் அதிகாரம் 11 இருந்து 18.
ஏறெடுக்கையில்
மோசே தன் கையை ஏறெடுத்திருக்கையில் இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள். அவன் தன் கையை தாழ விடுகையில் அமலேக்கு மேற்கொண்டான். மோசேயின் கைகள் அசந்து போயிற்று. அப்பொழுது அவர்கள் ஒரு கல்லை கொண்டு வந்து அவன் கீழே வைத்தார்கள். அதின் மேல் உட்கார்ந்தான். ஆரோனும் ஊரும் ஒருவன் ஒரு பக்கத்திலும் ஒருவன் மறு பக்கத்திலும் இருந்து அவன் கைகளை தாங்கினார்கள். இவ்விதமாய் அவன் கைகள் சூரியன் அஸ்தமிக்கும் வரைக்கும் ஒரே நிலையாயிருந்தது. யோசுவா அமலேக்கையும் அவன் ஜனங்களையும் பட்டய கருக்கினாலே முறியடித்தான். பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, இதை நினைவு கூறு மட்டும் நீ ஒரு புஸ்தகத்தில் எழுதி யோசுவாவின் செவி கேட்கும்படி வாசி. அமலேக்கை வானத்தின் கீழெங்கும் இராதபடிக்கு நாசம் பண்ணுவேன் என்றார். மோசே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா நிசி என்று பெயரிட்டு, அமலேக்கின் கை கர்த்தருடைய சிங்காசனத்திற்கு விரோதமாயிருந்தபடியால் தலைமுறை தலைமுறை தோறும் அவனுக்கு விரோதமாய் கர்த்தரின் யுத்தம் நடக்கும் என்றார். ஆமென்.
Praise Lord. நெட்டு போயிடுச்சா?
அக்கா கட் ஆயிட்டு போல. ஒரு செகண்ட். அக்காவுக்கு கனெக்ட் ஆக மாட்டேங்க.